என் ஒய்ஃபில் அந்நேரத்தில் கால் பண்ணி சொல்கிறான், வந்து வேணா பார்த்துட்டு போ, உனக்கு நான் எதுவும் பிரச்சனை கிடையாது, எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. I am open university, okay, எனக்கு எதுவும் பிரச்சனை கிடையாது. உனக்கு பார்க்கணும்னா சொல்லு, ரியலி நோ வரிஸ். சில பேர் அவள் பேசுனதை என் ஒய்ஃப் என்ன பண்ணிட்டா வீடியோ எடுத்துருக்குறான். அதுதான் அதில் உள்ள காமெடி, பெரிய காமெடி அதுதான். ம் so don't you ever try to play fool with us, okay? நீ யாராவது இருந்துட்டு போ, எனக்கு பிரச்சனை கிடையாது. பட் உன் ஃபுல் பயோடேட்டாவை நாங்கள் வந்து எடுத்துட்டோம், வித்தின் டூ டேஸில் எடுத்துட்டோம். So once again I'm repeating the same dialogue, don't ever try to play fool with us. எவனும் ஆட்டிட்டு போட்டோம், நீ எவனையும் ஆட்ட சொல்லு, அது உன் பிரச்சனை. என்ன வந்து ஆட்ட சொல்லாத. நான் ஆட்டணும்னா நீ தனியாக வந்து பாரு, நான் எப்படி ஆட்டுறேங்கிறத உனக்கு ஆட்டி காட்டுறேன். கேனை கூ கிட்ட பேசுகிற மாதிரிலாம் பேசக்கூடாது. நாங்கெல்லாம் ஒன்றும் கேனை கூ கிடையாது. உங்கள் இதை நீங்கள் வச்சுக்கணும். ஓகே, advice உனக்கு ஆண்டோடைய வார்த்தையை நாங்கள் சொல்லுவோம், நீ எங்க முன்னுக்கே ஆண்டோடைய வார்த்தையை நீ அவமதிப்ப, பார்த்தா நாங்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கணும். ஆ? பார்த்துக்கிட்டு நாங்கள் உங்களை கேட்டுக்கிட்டு இருக்கணும் நீங்கள் பேசுறதெல்லாம். யாரு நீ முதல்ல? ஆ? கீழே காட்டி போட்டு போகணுமா? ஏன் உனக்கு பார்க்கணும்னு ஆசையா இருக்குதா உனக்கு? என் ஒய்ஃபில் அந்நேரத்தில் கால் பண்ணி சொல்கிறான், வந்து வேணா பார்த்துட்டு போ, உனக்கு நான் எதுவும் பிரச்சனை கிடையாது, எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. என்னோட பழகுற எல்லாருக்குமே தெரியும் எனக்கிட்ட எந்த பந்தாவும் கிடையாதுன்னு. எப்பவுமே என்கிட்ட பந்தா கிடையாது. நான் இடையில சின்ன சின்ன வார்த்தைகள்லாம் பேசினேன். So I am very sorry, but I have to talk. I definitely want to talk that. இல்லைன்னா சில கூமுட்டைகளுக்கு புரியாது. They are not from they are not from Chennai, they are from somewhere else. எனக்கு பிடிக்காத ஒரு விஷயம் மற்றவங்களை கமெண்ட் பண்ணுறது. If I am perfect நம்ம இது பண்ணலாம், but no one is perfect. யாருமே பர்ஃபெக்ட் கிடையாது இந்த வேர்ல்டு எக்ஸப்ட் காட். நான் நல்ல புள்ள தான். ஓகே.